காளையா எங்க அங்க எங்கேயும் பக்கெட்டை தூக்கிட்டு லாத்திக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல பிங்கி, நீ துணியை துவைக்க சொன்னல, வீட்டுல துவைச்சா தண்ணி வீணாகும்ல, அதான் தெரு பைப்ல போய் துவைச்சிட்டு வரலான்னு அங்க எடுத்துட்டு போறேன். உப்பு தண்ணி பைப்ல தண்ணி நிறைய வரும்ல, அங்க தலசி எடுத்துட்டு வரேன்.
என்னோட ட்ரெஸ்ல எல்லாம் ஒரு அழுக்கு இருக்க கூடாது, நல்லா கிளீனா துவைச்சு எடுத்துட்டு வந்திருக்கானா அம்மா.
ஆ சரிம்மா, நான் தான் வந்துடுறேன்.
நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி. உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரர் தான் துணி துவைப்பாரோ?
ஆமா, கல்யாணம் ஆன புதுசுல நான் தான் துவைச்சிக்கிட்டு இருந்தேன். எங்க மாமியார் இருக்கும்போது எங்க மாமியார் மண்டையை போட்டுருச்சா, அதுக்கப்புறத்துல இருந்து அவரை துவைக்க விட்டுட்டேன். நம்ம துவைச்சா அழுக்கு போக மாட்டேங்குன்னு அப்ப குறை சொல்லிக்கிட்டு இருந்தாரு தாய் மோகனம். அதான் தாய் போனதுக்கு அப்புறமா மோகனம் நீயே துணியை துவை, கரையெல்லாம் போயிரு நீ துவைன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதுல இருந்து அவர் தான் துணியை துவைப்பாரு. நான் கல்யாணம் ஆகி வரும்போது என் மாமியாரை என் வீட்டுக்காரன் என்னைய கொஞ்சம் நெஞ்ச கொடுமையா படுத்தினா வாங்கிய சுடு தண்ணி எடுத்துட்டு வாங்க, சுடு தண்ணி கொண்டு கொடுத்தா பச்சை தண்ணி கலந்து எடுத்துட்டு வாங்க, வேலையா வாங்கி கொண்டுகிட்டு இருக்கான். இது செஞ்சா குத்தம், அதை செஞ்சா குத்தம், அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு தொட்டதுக்கெல்லாம் திட்டிக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தேன் இது சரிப்பட்டு வராது, இது மண்டே போட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு ராஜ்யம் கிடைக்கும்னு நினைச்சேன். அந்த எங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறமா மறுபடியும் வந்தேன். நான் வந்து மூணே மாசத்துல அது மண்டையை போட்டுருச்சு. இதான் சாக்குன்னு கைக்கு நமக்கு சொத்து கித்து எல்லாம் கிடைச்சிருச்சா, நம்ம தான் அப்புறம் ராஜ்யம். அப்புறம் அவரை நான் நெல்லு நினைப்பாரு, உட்காருனா உட்காருவாரு, எல்லாம் அதுக்கப்புறம் நம்ம ராஜ்யம் தான்.
எக்க எனக்கு இது மேலதான் சந்தேகமா இருக்கு. மாமியார படத்துல இருக்கங்கியோ இருந்தாலும் இருக்கும்க்கு.
அட என்ன சொல்றவ உமா மாமியாரு?
ஆ உங்களோட அந்யோன்யத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, நாங்க நல்ல அன்னோனியம் தான்.
எலிஜோசியம் பார்க்கலையோ? எலிஜோசியம் எலிஜோசியம் பார்க்கலையம்மா? எலிஜோசியம்
எனக்கு இப்ப இருக்க சொத்து மதிப்பு எவ்வளவுங்கிய, நான் உட்கார்ந்து காலம் பூரா திங்கலாம். வேலைக்கு போனா சம்பாதிக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது.
என்னது இது எலி ஜோசியமா? கிளி ஜோசியம் கேள்விப்பட்டிருக்கு, அது என்ன எலியோ எலி ஜோசியம்? காயத்ரி அக்கா அவன் கிளி ஜோசியம் எலி ஜோசியம் காணான்னு பாருங்க.
எலிஜோசியம்மா எலிஜோசியம் பார்க்கலையா? எலிஜோசியம்.
எலி ஜோசியம் தான் சொன்ன மாதிரி இருக்கு. ஏ ஜோசியக்கார கொஞ்சம் இங்க வாங்க.
ஆ இந்த வாரேம்மா.
ஜோசியம் பார்க்க போறியாடே? எலிய வச்சு என்ன ஜோசியம் பாப்பாவே?
என்னன்னு தான் பாப்போமே. நமக்கு எவ்வளவு சொத்து பணம்னு இருந்து என்ன பிரயோஜனம்? என் மோனுக்கு தான் இன்னும் பொண்ணு கூட மாட்டேங்க. பொண்ணுக்குன்னு கூடதான் என்ன ஏதுன்னு பார்ப்போம். எல்லா சாதகம் கிதகம் எல்லாம் பார்த்து பார்த்துட்டே இந்த இப்ப கூட அப்ப கூட இங்க ஒன்றும் கூட மாட்டேங்கு. எலி ஜோசியமோ கிளி ஜோசியமோ பூனை ஜோசியத்துல இருந்து இப்ப எல்லாம் மணியாவ. சரி இதையும் தான் ஒரு தடவை பார்த்துருவோமே. இந்த வரட்டும்.
ஆமா ஆமா அப்ப பாரு நீ. எக்கா எலியை தான் கொண்டு வராம அந்த ஆளு.
யாருக்கம்மா ஜோசியம் பார்க்கணும்?
ஜோசியக்காரே எனக்கு தான் பார்க்கணும், இப்படி வாங்க.
கொஞ்சம் தள்ளிக்கோங்கம்மா.
ஆ
என் மகராசனை ஒரு இடத்துல உட்கார வச்சுக்கிட்டேன், அவனை வச்சாதான் வேலை நடக்கும்.
ஆமா கிளி ஜோசியம் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன எலி ஜோசியம்?
இப்ப எங்கம்மா கிளிய வச்சு வியாபாரம் பண்ண விடுறாங்க? கிளியெல்லாம் யாரும் யூஸ் பண்ண விட மாட்டேங்காங்கம்மா. அது வனத்துறையில இருந்து வந்துடுறாங்க. அதான் நாங்க இப்ப எலிய வச்சு பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அப்ப எலிய வச்சு வியாபாரம் பண்ணுனா அதுக்கு கவர்மெண்ட் ஒண்ணும் சொல்லாதா? அதை மட்டும் வனத்துறை ஒண்ணும் சொல்லாம விட்டுருக்காங்க.
அட நீங்க வேறம்மா, நாங்க காக்காவை வச்சு கூட இப்பெல்லாம் ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப எலி ஜோசியம் தான் இப்ப நம்ம இதுல நல்லா போய்கிட்டு இருக்கு. நல்லா அழகா சொல்லுவோம்மா. உள்ளதான் உள்ளபடி சொல்றதுல நம்ம கை தேர்ந்த ஆளு இதுல நீங்க தைரியமா பார்க்கலாம். பாக்கலாமா?
பாக்குறதுக்கு தானே உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கு. ம் பாப்போம் பாப்போம்.
இருங்கம்மா, காடெல்லாம் வெளியே எடுத்து வச்சுக்கிட்டீங்க, அப்பதான் என் மகாராஜன் வருவான்.
எக்க ரொம்ப புதுசா இருக்குக்க. இந்த எதுவும் ஏமாத்தி விடுவானோ? காசு ஆட்டையை போட்டு போறதுக்கு வந்திருக்கானோ? யாருக்கு தெரியும்? இரு, பொறுமையா இரு, என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். முன்னாடிலாம் கிளி ஜோசியம் பார்ப்பான், கைரேகை ஜோசியக்காரன் பார்ப்பான் கண்டிருக்கு. இப்போ புதுசா எலி ஜோசியன்னு ஒருத்தன் வந்திருக்கானே, என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். ஆமாக்கு ஏடு பொடியவனை கூட நான் பார்த்துருக்கேன். அந்த ஓலையில நல்லா ஒரு கயிறை தூக்கி போட்டு மனசுல நினச்சிக்கிட்டு போடுங்க, கயிறை போடுங்க, உங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்கும்பா, நம்ம போடுவோம். அதுல ஏதாவது ஒன்று வரும், என்னத்தையாவது ஒன்று சொல்லிட்டு போவான். அது மாதிரி தான் இவன் எலி ஜோசியங்க. எனக்கு ஒன்றும் புரியல போங்க.
தட்சணை வைங்கம்மா, இருநூறு ரூபா. தட்சணையை கண்டாதான் என் மகாராஜன் வெளியே வருவான்.
அதெல்லாம் அவன் முத எடுக்க சொல்லுங்க காடை. அதுக்கப்புறம் ஜோசியம் பார்த்ததுக்கு அப்புறமா நான் காசு தாரேன். நான் என்ன தராம ஓடியா போயிருவேன்? வீடு இருந்தா தான் இருக்கு, இங்க தானே இருக்கேன். இங்க முத கார்டு எடுக்க சொல்லுங்க, எடுத்துட்டு ஜோசியத்தை சொல்லுங்க முத.
இல்லம்மா, என் மகாராஜன் அப்படியே பழகிட்டான். காசை வச்ச தட்சணையை வச்சாதான் காடே எடுப்பான்.
சரி அப்ப கொஞ்சம் இருங்க, நான் உள்ளவே காசு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க.
ஏன் மருமவ போன் கையில் வச்சிருக்கோம்டா, இல்லைன்னா அவளை ஒரு போனை பண்ணி கூப்பிடலாமே. அவளுக்கு ஏதாவது ஜோசி சாதங்கிறதுக்கு ஏதாவது பார்க்கணுமா, ஜோசியம் பார்க்கணுமான்னு கேட்டு வர சொல்லலாமே.
ஆமாம்மா, யாருக்கு பார்க்கணும்னாலும் வர சொல்லுங்க, பார்த்துருவோம் ஒண்ணா.
ஆ தான் இருங்கண்ணே, என் மருமவளுக்கு போன் அடிக்க சொல்றேன்.
ஆ வர சொல்லுங்க வர சொல்லுங்க. ஒரு நாலஞ்சு பேர் ஒன்னா பாத்தீங்கன்னு வைங்க, ஒரு நூறு ரூபா ஐம்பது ரூபா குறைக்கலாமா? வர சொல்லுங்க.
ஆமா, கையில நீங்க போன் வச்சிருக்கீங்களா? என் மருமவ போன் கூட வச்சிருக்க மாட்டா கையில. ஆமா, என்கிட்ட பட்டன் போன் இருக்கு. அப்ப என் மருமவ உங்க மருமவளும் அங்க ஒன்னா தான் கிடப்பாடுவே. கொஞ்சம் போன் அடிச்சு வர சொல்லுங்களாம். நாங்க ஜோசியக்கார் வந்திருக்காரு, ஜோசியம் பார்க்கலாம்னா வாங்கன்னு அவ்வளோ வருவாடுவே. ரொம்ப நாள் ஆச்சு, நானும் ஒண்ணுமே பார்க்கல, பிள்ளைகளுக்கும் பார்க்கல, என் பையனுக்கும் பார்க்கல, எதுவும் நான் ஒன்றும் பார்க்கல. ஒருக்கா வேணா பார்த்து பார்ப்போம். நான் இருங்க, என் மருமகளுக்கு போன் அடிச்சு பார்க்கேன். ஆ போட்டு என் மருமகளையும் வர சொல்லுங்க. ஆ சரி.
இந்தாங்க ஐயா காசு.
ஆ அப்படிதான், அதுல வைங்கம்மா. அதை பார்த்தாதான் அவன் வருவான் கார்டு எடுக்க. ஐயா மகாராஜா வாய்யா, வெளியே வாய்யா. உங்க பேர் என்னம்மா?
ரோசி.
நம்ம ரோசிங்கிற பேருக்கு நல்ல காடா ஒண்ணு எடுத்துதாம்மா.
என் மோகனுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினைச்சு வேண்டியிருக்கேன். என் மோகனுக்கு கல்யாணம் நடக்குமா என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னா உங்க பையன் பேரை சொல்லணுமா? அப்பதான் உங்க பையனுக்கான காடை எடுக்க முடியும்.
ஓ அப்படியா? அப்ப என் பையனோட பேரு ஆகாஷ்.
ஆகாசம்மா? மகாராஜா, ஆகாசன்ற வயலுக்கு நல்ல காடா எடு. கல்யாணம் ஆகுமா ஆகாதா, குடும்ப குட்டியோட இருப்பாரா என்ன ஏதுன்னு அவருக்கு ஒரு வாழ்க்கைக்கு நல்ல காடா எடுத்து போடு பார்ப்போம்.
அட எலி அழகா வந்து கார்டு எடுக்க போனை பண்ணீங்களா? ஆ ஆ போன் வந்தா பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். போனை ரிங்கு போயிட்டு இருக்கேன்னு எடுக்கால் வரல. ஆ சீக்கிரம் சீக்கிரம் சொல்லுங்க.
ஆகாஷ்ன்ற வயலுக்கு நல்ல காடா எடுத்து போடுப்பா.
என்ன அவ்வளவு கடையும் பறக்கி பறக்கி கீழே போட்டுட்டு டக்கு.
பொறுங்கம்மா, நல்ல காடா பார்த்து எடுத்து தருவோம் மகாராஜன்.
யாரெல்லாம் அது ஃபோனில்?
என் மாமியா கிழவி தான் போன் அடிக்குது. அதான் போனை எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் வயசானவங்க ஏதாவது அவசரத்துக்கு அடிச்சிருக்க போறாங்க, எடுத்து என்ன ஏதுன்னு கேளுங்களா. நாலு முடி அது நல்லா குத்துக்கல்லு கணக்காத நல்லா தெம்பாதான் தெரிஞ்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு அலைஞ்சிச்சு. அதான் பெரிய பொண்ணு மாமியார்ட்ட தான் கதை பேச போறேன்னு போச்சு. கதவை பூட்டி போட்டு போயிருவேன், சாவி எங்கன்னு வச்சிருக்கேன், அப்புறம் எடுத்துக்க வீட்டுக்கு போனான்னுச்சு. அதனால அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். அங்க இருந்துகிட்டு எதுக்கு இங்க போன் அடிக்குன்னு தெரியல, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போய் ஏதாவது அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு ஏதாவது வேலையை வாங்கிருமோன்னு தான் போன் எடுக்காம இருக்கேன். சரி போன் எடுத்து என்னன்னு தான் கேளாம்ல. சரி ரொம்ப ஆசைப்படுறிய, சரி கேக்கே. ஆ ஆ சொல்லுங்க தே. என்னது கிளி ஜோசியம்மா?
இல்லலா குமரி, எலி ஜோசியம். எலி ஜோசியம்.
எலி ஜோசியம்மா? கிளி ஜோசியம் தான் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன எலி ஜோசியம்?
ஆமால எலி ஜோசியம் ஒருத்தன் பார்க்க வந்திருக்கான், நல்லா பாக்காங்கவ. வேணா வாரியா? பக்கத்துல பெரிய பொண்ணு இருந்தாலும் அவளையும் கூட்டிட்டு வருவியா? ஆ மாமியார் சொல்ல சொன்னாவ, அதான் போன் அடிச்சேன்.
சரி இந்த அவளோட கூட்டு பாக்கேன். ஆமா எங்க வரணும்?
இங்கதான் லட்சுமி வீட்டுக்கு பக்கத்துல அந்த பிங்கி கிழவி வீடு இருக்குல்ல, பிங்கிக்கு தான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்காவ. அதை பாத்துட்டு வேணா நமக்கு பாக்கணும்னா நீ வா, அவளையும் பெரிய பொண்ணையும் வர சொல்லு.
ஆ சரி சரி, அப்ப நான் இங்க லட்சுமி அக்கா வீட்டுல தான் இருக்கேன். இந்த வாரம் அப்போ.
என்னதுல உமா?
ஏதோ பிங்கி கிழவி வீட்டு பக்கத்துல என்னமோ எலி ஜோசியக்காரன் இவனும் வந்திருக்கானா, எலியை வச்சு என்னமோ ஜோசியம் சொல்லியானா. இது வரைக்கும் நம்ம கிளி ஜோசியம் தானே பார்த்திருக்கோம், எலி ஜோசியம் நம்ம பார்க்கலையே. ஆனா அது என்ன எலி ஜோசியம்? காக்கா குருவின்னு அவ்வளோத்தையும் வச்சு பண்ண பார்த்தாவே இப்ப எலியை வச்சு பண்ணியாவளா? நல்லா இருக்கே. எங்கடே? இங்க அந்த உங்க வீட்டுக்கு அந்த பக்கம் பிங்கி கிழவி வீடு இருக்குல்ல, அங்கதான் பார்க்காவலாம். வாரியெல்லாம் அங்க போவோம். அட நமக்கு பிங்கிக்கு ஆகாதப்பா சுத்தமா, நான் அங்க வரலப்பா. வேணா இங்க எங்கனையாவது வந்தா கூட பார்க்கலாம், அங்க போய்னா பாக்குறதா இருந்தா நான் வரல. ஆமா அந்த பொம்பளைக்கு நமக்கு தான் ஆகாத, அங்க எங்க போவோம் நம்ம. அது பாக்கட்டும் பாக்கட்டும். அப்ப நீங்க யாரும் பாக்கலையா? எல்லாம் பெரிய பொண்ணு, உன் மாமியார் உனக்கு பார்க்கணும்னுச்சா, உன்னைய வர சொல்லிச்சான், போவியா?
ஏலா உனக்கு பக்கம் நீ போலையா?
ஐயா நம்ம கிளி ஜோசியத்தையும் நம்ப மாட்டோம், எலி ஜோசியத்தை எங்க நம்புறது? அதெல்லாம் சும்மா துபாக்கூரு, எனத்தையாவது வச்சு ஏமாத்திட்டு அடப்பானுவேன். அதை நம்பி பார்த்துக்கிட்டு நம்ம எதுக்கு தண்டமா காசை கொடுக்கணும்? அட என்னன்னு தான் பார்க்கானு நம்மளும் பார்ப்போமே. அந்த ஜோசியக்காரன் அங்க பார்த்துட்டு இங்க வாரதா இருந்தா அந்த பக்கம் வர சொல்லுங்க தெருவுக்கு, நம்ம வேணா பார்ப்போம். அப்படியே லட்சம் பார்க்க போறீங்களா? ஆமா ஒரு ஐம்பதா நூறா கேட்பான், கொடுத்து கொஞ்சம் அந்த ரெண்டாவது கறிக்கு பார்த்து பார்ப்போம். அவளுக்கு என்ன நேரமோ என்னமோ தெரியல, அது ஒரே திட்டு வாங்கிட்டு நம்மகிட்ட அடி வாங்கிட்டு அடக்கா, அதுக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம். நேரங்கிற அதுக்கு என்ன சரியில்லையா என்னன்னு. சரி அவ எங்க மாமியாருக்கு போன பண்ணி சொல்றேன், இந்த தெருவுக்கு வர சொல்லுங்க, இங்க நாங்க பாத்துக்கிடியோன்னு. ஆ சொல்லு சொல்லு. ஆ எத்தே நீங்க அந்த ஜோசியக்காரன்ட்ட அங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவனை அங்க அனுப்பிச்சு விடுங்க. நாங்க இங்க பக்கத்து தெருல நாலஞ்சு பேர் இருக்கோம்ல, எல்லாம் சேர்ந்து ஒண்ணா பாத்துக்கிட்டியேன்னு சொல்லி அனுப்புங்க. அப்பதான் அந்த ஜோசியக்காரன் இங்க வருவான்.
அப்ப நீங்க வரலையா?
வரல வரல, நாங்க இங்க வரல, அந்த ஜோசியக்காரனை இங்க அனுப்பி விடுங்க.
ஆ சரி, என்ன நீயும் போ.
ஆ சரி ரைட்டு வைக்க. இந்தா வர சொல்லியிருக்கேன், வரானான்னு பார்ப்போம்.
உங்க பையனுக்கு வந்திருக்க காலை பாருங்கம்மா, முருகன் வள்ளி தேவயானையோட நல்லா அம்சமா உட்கார்ந்து இருக்காரு. அதனால நீங்க ஒரு பயமும் பயப்பட தேவையில்ல. உங்க பையனுக்கு நல்லபடியா எல்லாம் நல்லபடியா கல்யாணம் நடக்கும். நீங்க சஷ்டிக்கு மட்டும் விரதம் இருந்து ஒரு மூணு வாரம் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா. சீக்கிரத்துல உங்க பையனுக்கு கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் நடக்கும். நல்லபடியா ஒரு நல்ல வரன் வந்து சேரும் பாருங்க.
ஆ சரியா சரியா, நீங்க சொன்ன அப்புறம் எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பையனுக்கு பொண்ணே பொண்ணு துப்பே ஒன்றும் கூட மாட்டேங்குன்னு ரொம்ப வருத்தமா இருந்தது.
நான் அந்த ஊருக்குலாம் அடிக்கடி வருவோமா என்ன. அப்ப நீங்க வேணா அடுத்த தடவை நீங்க உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு சொல்லுவீங்க பாருங்க என்னைய கூப்பிட்டு. அதனால நீங்க தைரியமா இருங்க. உங்க பையனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கும். வரப்போற மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு பொண்ணு பொருள் எல்லாம் கொண்டு வருவா. வசதியான வீட்டு மருமகளா வந்து சேருவா பாருங்க.
ஐயோ ரொம்ப சந்தோஷம் சாமி. நான் எந்த அன்னக்காவடியா இருந்தாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு பிடிச்சி வச்சு கட்டிடலாம்னு நினைச்சேன். நீங்க இப்படி சொல்லிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யலாம் சாமி. உங்க வாய்க்கு சர்க்கரை அள்ளி போட எனக்கு என்ன நீ சந்தோஷமா இருக்கு. கையும் ஓடல காலும் ஓடலையே. என் மோகனுக்கு சீக்கிரமா எந்த திசையில இருந்து வர என்ன ஏதுன்னு ஏதாவது தெரியுமா சாமி இதுல?
அதெல்லாம் இதுல தெரியாதும்மா. உன் பையனோட பேர் ராசிக்கு கார்டு எடுத்து பார்த்திருக்கோம். அதுல நமக்கு என்ன சொல்லுதோ அந்த ஜோசியத்தை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியுமா. அதுக்கு மேல பொண்ணு வீடு எங்க இருக்கு, பொண்ணு எப்படி கருப்பா சிவப்பா இதெல்லாம் தெரியாதுமா. நல்ல வசதியான வீட்டு பிள்ளையா வரும்னு சரி மட்டும் தெரியுமா. வள்ளி தேவையான நம்ம முருகருக்கு வள்ளி எப்படி தேவையான ஒரு பக்கம் வள்ளி ஒரு பக்கம் எப்படியோ அது மாதிரிமா உங்களுக்கு பொண்ணு நல்ல குணமா நல்ல விதம் அமையும்.
அப்ப என் பையனுக்கு ரெண்டு பொண்டாட்டியா?
இருந்தாலும் உனக்கு ஆசைதானா? முத உனக்கு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ண பாரு, ரெண்டு கல்யாணம் வேணுமாமே?
இல்ல அவரு வள்ளி தேவையானேன்னு சொன்னார்ல, அதான் ஒருவேளை ரெண்டு பொண்ணு கிடைக்குமோ நினைச்சிட்டேன் என் பையனுக்கு.
ஒரு ஜாதகம் இல்லைன்னா இன்னொரு ஜாதகம் வருமா, அதுல ஏதாவது ஒண்ணு பொருந்தும். அதனால நீங்க இன்னும் வருத்தப்படாதீங்க. நல்லபடியா சீக்கிரத்துல கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் நடக்கும். நீங்க ஒவ்வொரு சஷ்டிக்கும் கரெக்டா அங்க திருச்செந்தூர்ல போய் ஆஜராயிருங்க. அங்க அவங்க முருகர்கிட்ட நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா எல்லாம் நடந்துரும்.
ஆ சரியா சரியா.
சரி, உங்களுக்கு எதுவும் பார்க்கணுமாம்மா?
ஐயா என் பையனுக்கு தொழில் வளர்ச்சி அதெல்லாம் எப்படி இருக்கும்னு என்னன்னு சொல்ல இயலது ஐயா.
இப்போ உன் பையன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நல்ல தொழில் தானம்மா. அந்த தொழிலுக்கு என்ன பிரச்சனை? கை நிறைய சம்பாதிக்கார. அவரை தேடி எல்லாமே வரும். அவர் எதையும் தேடி போகணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு இருக்காரு அவரு.
ஐயா அப்படியா? ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கெல்லாம் எதுவும் பார்க்கண்டா ஐயா. என் மருமவ வருவா, அவளுக்கு பார்க்கலான்னு பார்த்தேன்.
சீக்கிரம் வர சொல்லுங்கம்மா. கருத்துக்குள்ள நான் ஜோசியத்தை பார்த்துட்டு கிளம்புவோம்ல. மழை வர மாதிரி வேற இருக்கு.
எல்லாம் ஃபோன் பண்ணுவியா என்ன சொன்னாவா? அவளும் அங்கே வரமாட்டாள்வலாம். அந்த தெருவுக்கு போனால் அங்கே ரெண்டு மூணு பேரும் சேர்ந்துருந்து பாப்பாள்வலாம். அங்கே வேணா ஜோசியக்காரன் வர சொல்லுங்க அழுவே. என் மருமவளும் அப்படி சொன்னா? ஆமா, அவளும் அங்கே வந்து பார்க்காண்டாள்வலாம். இங்கே வந்து பார்த்தாருன்னா நம்மளும் என்ன ஏதுன்னு நாலு வார்த்தை கேட்கலான்னு பார்த்தேன் ஜோசியக்கார்ட்ட. அங்கே போய் அவ மட்டும் பார்த்தானா என்னத்தை கேட்பா? ஒன்று ஒன்று கேட்காம விட்டுருவாளே.
எங்கம்மா வர சொல்றாங்க சொல்லுங்க, நான் போறேன்.
சாமி, நான் அந்த தெருவில் முக்க திரும்பின ஒரு வீடு இருக்கும். அந்த தெருவாசல்ல தான் அவ்வளோ கிடப்பாளுவே, நாலஞ்சு பேர் கிடப்பாளுவே. அங்கே போனீங்கன்னா அவ்வளோ எல்லாரும் சேர்ந்து பாப்பாளுவே ஜோசியம். நீங்கள் அங்கே போறீங்களா?
ஆ சரிம்மா, நான் அந்த போறேன்.
அதுல நெட்டையா வளர்த்தியா ஒருத்தி இருப்பா, அவளை பார்க்க சொல்லுங்க. அவளுக்கு முத பார்க்க சொல்லுங்க, அவ பேர் ராசிக்கு எப்படி இருக்கு என்னன்னு. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்க்கலாம்.
ஆ சரிம்மா.
ஒருத்தி சுடிதார் கொடுத்துட்டு நிப்பா, புளி சுடிதார் காரி. அவளுக்கும் கொஞ்சம் பாருங்க, அவ பூரா பொய்யா சொல்லிக்கிட்டு திரியா.
ஆ சரிம்மா, எல்லாருக்கும் பாத்துருவோம் பாத்துருவோம். ஏன் மகாராஜன் சூப்பரா ஜோசியம் சொல்லுவான். அதனாலதான் நான் அவனை அவனை வச்சுட்டு நான் எல்லா இடமும் போறது தைரியமா. பாருங்க, இந்த அக்காக்கு அவங்களுக்கு நான் பையனுக்கு பூரா அவங்களுக்கு புட்டு புட்டு வச்சுட்டேன் பாருங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, சரி நீங்க அங்க போங்க, நான் தான் பின்னாடியே வாரேன்.
ஆ சரிம்மா.
ஏக்கா அதுல வட்டி அதிகமா இருக்குங்கக்கா அந்த பேங்க்ல, அதனாலதான் நான் நகையே வைக்கல. நான் அங்க இல்ல, நான் இங்க கூட்டுறவுல வச்சிருக்கேன். அது முன்னாடிலாம் தள்ளுபடி பண்ணுவானோ, இப்ப நகை போற விலைய பார்த்தேன்னா தள்ளுபடியும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுன்னு நினைக்கணுமெல்லாம் நமக்கு. அதுலயும் இப்போ என்னமோ பேங்க்ல புதுசா சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, இந்த நகைக்கெல்லாம் அது கிடையாது இது கிடையாதுன்னு மொத்தமா தான் காசை கொடுத்து வாங்கணும்னு. அதெல்லாம் நினைச்சாலே மூச்சு முட்டி போகுது எனக்கு. ஏக்கா அதுக்கப்புறம் தான் இப்ப நியூஸ்ல போட்டோம்னா ரெண்டு பவுன் வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதுக்கு மேல வச்சிருந்தாதான் பிரச்சனைன்னு. ஆமால, நானும் ரெண்டு பவுன் போல தான் வச்சிருக்கேன். அப்பனா எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க அதெல்லாம் நீங்க மீட்டலாம். எவ்வளவு சீக்கிரத்துல மூட்ட முடியுமோ மூட்டிருங்க. ஆமா, ஒரு சீட்டு கிட்ட எடுத்தாவது அதை மீட்ட பார்க்கணும். ஆமாக்கு இன்னைக்கு கூட முந்நூறு நானூறு ரூபாய் ஏறி போச்சுன்னாங்க, கிட்டத்தட்ட பத்தாயிரம் தொட போகுது. நான் எப்பயும் அப்பப்ப நியூஸை வச்சு பார்க்கும்போது நகை விலை என்ன சொல்லியா என்ன சொல்லியான்னு பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. எப்ப நான் குறையும்னு சொன்னா கடன் உடனே வாங்கியாவது ஒரு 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 பவுனாவது எடுத்து விடலான்னு பார்க்கவே நடக்க மாட்டேங்குது. ஏனுமெல்லாம் நகை விலை குறையாதுடே, பத்து பதினொன்னுன்னு ஏறிக்கிட்டே தான் போகும். ஆமா, இப்படி ஏறிக்கிட்டே போனான்னா அவ்வளோ வரம் வீடு பூந்து கொள்ளதான் அடிப்பானுவேன், ஏ போட்டு தள்ளிட்டு அவ்வளோ வரையும். இதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டுல வைக்கணும். இப்படி போனா என்ன அர்த்தம்? அதெல்லாம் நம்ம சொல்லி நடக்கியா போகுதுடே. சரி, இப்ப எலி ஜோசியக்காரன் வருவோம்ல, அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம் ஏதாவது தங்க விலை குறையுமான்னு.
இவ ஒரு அரைக்கிறுக்கி, அதெல்லாமாவ சொல்லுவான்.
நம்ம தலையெழுத்தவே சொல்லியான்னு நம்பி எலி ஜோசியம் கிளி ஜோசியன்னு பார்ப்போம், அதை சொல்ல மாட்டானா? இந்த மாதிரி லட்சு மாதிரி முட்டாள்கள் இருக்க வரைக்கும் எல்லாரும் இந்த ஜோசியத்தெல்லாம் நம்பி ஏமாறதான் செய்வாங்க. ஆமா, இவளுக்கு ரொம்ப அறிவு, நாங்களாம் முட்டாளு, சும்மா கடலாம். ஆமாடா உமா, இந்த மூளை மூக்கோலியா ஒழுகுது பாரு, தொடச்சிக்க.